ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் வீரமலைப்பாளையம் கிளைச்சங்கத்தின் சார்பாக 28.01.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று வீரமலைப்பாளையம், வீரமலை அடிவாரம், புதுக்குளம் மற்றும் செட்டியப்பட்டி கோவில் அருகில் உள்ள கருங்கல்பட்டி, அரச நிலைப்பாளையம் ஆகிய இடங்களில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான வெஜிடபிள் பிரியாணி மற்றும் சௌச்சௌ கூட்டு ஆகியவை சுமார் 600 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் திரு சாகின் உசேன் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திரு ஜெகநாதன் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் மலேசியா மற்றும் agathiar அன்பர்கள் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வேணுகோபால் 9003853007. நன்றி, வணக்கம்.
அருள் மணக்கும் பிரணவ குடில் அறம் வளர்க்கும்.